ஹாய் ஆல், வணக்கம் and welcome back to my channel. என் பேர் PriyaVengat. இன்னைக்கு வீடியோவில் வெற்றிக்கான ரகசியம் என்ன அப்படிங்கிறத தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம எல்லோருக்குமே நம்மளுடைய குறிக்கோள்களை எளிதில் அடையணும், அப்புறம் பிரபஞ்ச சக்தியை எளிதில் ஈர்க்கணும் அப்படிங்கிற ஆசை எல்லாருக்குமே இருக்குங்க. ஆனால் எல்லாராலையும் அவங்கவுங்க ஆசையை அடைய முடியுமா அப்படின்னு பார்த்தா சந்தேகம்தான். ஏன்னா நம்மளுடைய குறிக்கோளை அடையிறதுக்கோ இல்லை பிரபஞ்ச சக்தியை ஈர்க்கிறதுக்கோ தேவையான அளவுக்கு எஃபோர்ட் போடுறோமோன்னு பார்த்தா இல்லவே இல்லை. சரிங்களா? ஏன் நாம் முழுசாக எஃபோர்ட் போடுறதில்லன்னு பார்த்தா நாம் அதை பத்திர சிந்தனையிலிருந்து விலகிடுறோம். நம்மளுடைய குடும்பம், சுற்றுப்புற சூழ்நிலை, அப்புறம் நமக்குள்ள தோன்ற சில எதிர்மறை எண்ணங்கள், இது எல்லாமே சேர்ந்து நம்மளுடைய குறிக்கோள்களுக்கு தேவையான சக்தியை கொடுக்கறது இல்லை. அதனால தான் நாம் அதில் முழுசாக கவனம் செலுத்தாமல் போயிடுறோம். அப்போது இதுக்கு நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா தொடர்ந்து முயற்சி பண்ணணுங்க. அது கூட பயிற்சியும் இருக்கணும். தொடர்ந்து முயற்சியும் பயிற்சியும் இருக்கும்போது நம்ம வெற்றியை அடைய முடியும். பிரபஞ்ச ரகசியம் அப்படின்னா என்னென்னா, எந்த ஒரு இடத்துக்கு நம்ம முழுசாக சக்தியை செலுத்துகிறோமோ அந்த இடத்துக்கு நம்மளுடைய எனர்ஜி ஃபுல்லாக போகும். அப்போது அந்த எனர்ஜி வந்து ஹை எனர்ஜியாக இருக்கும்போது அது சம்பந்தமான விஷயத்தை தான் நம்ம ஈர்ப்போம். அப்போது நம்ம வெற்றியை நோக்கி போகிறோம்னா அந்த வெற்றி தான் நமக்கு வரும். நாம் ஒரு இலக்கை நோக்கி போகிறோம் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். அப்போ என்ன ஆகும், ஆரம்பத்தில் ரொம்ப ஆர்வமாக செய்வோம். போக போக என்ன ஆகும், வெற்றிங்கிறது நம்ம கைக்கு வர லேட் ஆகும்போது நமக்கு ஒரு சலிப்பு ஏற்பட்டுரும். அப்போது என்ன பண்ணுவோம்னா, ச்சே இது நமக்கு செட் ஆகுது போல், நம்ம வேற ஒன்று ட்ரை பண்ணுவோம் அப்படின்னு நம்ம மனசு நினைக்க ஆரம்பிச்சிடும். அப்படி நினைக்க ஆரம்பிச்சிச்சுன்னா அவ்வளோதாங்க, வெற்றி என்பது நம்ம கைக்கு வராமலே போயிடும். இதுக்கு ஒரு சின்ன எக்ஸாம்பிளோட சொன்னோம்னா எல்லாத்துக்கும் புரியுங்க. 2 நண்பர்கள் இருக்காங்க. 2 நண்பர்களுக்கு ஒரு இடத்துல புதையல் இருக்குது அப்படிங்கிறது தெரிய வருது. ஸோ 2 பேரும் என்ன பண்ணுறாங்கன்னா, அந்த புதையல் எடுக்கிறதுக்காக போகிறாங்க. அதில் ஒருத்தர் வந்து தோண்டிக்கிட்டே இருக்கிறாரு. ஒரு முக்கால்வாசி அடி தோண்டி இருப்பார். கொஞ்சம் இன்னும் கால்வாசி தூரத்தில் வந்து புதையல் கிடைக்கிற மாதிரி இருக்குது. ஆனால் அவர் தோண்ட தோண்ட அவருக்கு வராதனால, ஆஹா நமக்கு இனிமேல் கிடைக்காது போலன்னு சொல்லிட்டு அப்படியே அந்த இடத்துல கையை விட்டுட்டு போயிடுறாரு. ஆனால் இன்னொரு நபர் என்ன பண்ணுறாருன்னா, அதை தோன்றாரு. அவர் தோண்டும் போதும் அவருக்கும் அதே மாதிரி கிடைக்காம தான் இருக்குது. மறுபடியும் இன்னும் கொஞ்சம் தூரம் தோண்டி பார்க்கலான்னு பார்த்தா அப்பயும் கிடைக்கல. மறுபடியும் தோண்டி பார்க்குறாரு. கடைசியாக வந்து அவருக்கு அந்த புதையல் கிடைச்சிருது. இது மாதிரி தாங்க நம்ம வெற்றிங்கிறது நம்ம கைக்கு வரும்போது அதை பாதியிலே விட்டுட்டு போயிடுவோம். அப்போ வந்து என்னாகும், ஆனால் இன்னும் கொஞ்சம் எஃபோர்ட் போட்டிருந்தோம் அப்படின்னா அது கண்டிப்பாக அந்த வெற்றிங்கிறது நம்ம கைக்கு வரும்.
அதனால நம்ம முடிஞ்ச அளவுக்கு ட்ரை பண்ணிக்கிட்டே தான் இருக்கணும். நம்ம வெற்றி கிடைக்கிற வரையிலும் நம்ம தொடர் முயற்சி பண்ணணும். தொடர்ந்து முயற்சி பண்ணினால் மட்டும்தான் நம்மளுடைய இலக்கை நம்மளால் அடைய முடியும். வெற்றியின் ரகசியமே தொடர்ந்து முயற்சி செஞ்சுக்கிட்டே இருக்கணும் அப்படிங்கிறது தான். Consistency is the key to the success அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால தொடர்ந்து முயற்சி பண்ணிக்கிட்டே இருங்க. கண்டிப்பாக உங்கள் வெற்றி வரும். வெற்றி வரும் வரையிலும் நீங்கள் முயற்சி செஞ்சுக்கிட்டே இருங்க. கண்டிப்பாக உங்களுடைய இலக்கை நீங்கள் அடைய முடியும். ஒரு சில பேர் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, அவங்க வெற்றி நோக்கி போயிட்டுருப்பாங்க. ஆனால் வெற்றி வந்து கைக்கு வராத மாதிரி இருக்கும். அதனால் அதை அப்படியே விட்டுட்டு அடுத்த வேலைக்கு போயிடுவாங்க. அந்த குறிக்கோள்களுக்காக போட்டிருந்த இந்த எஃபோர்ட் வந்து வீணாயிடும். இது எப்படி அப்படின்னா, இப்போது எல்லார் வீட்லையும் டூ வீலர் இருக்குது. டூ வீலரை வந்து தொடர்ந்து அதை வந்து பயன்படுத்தும் போது மட்டும்தான் அது நல்ல ஒரு கண்டிஷனில் இருக்கும். நீங்கள் ஒரு 3 மாதத்துக்கோ இல்லை 6 மாதத்துக்கோ அப்படியே கிடப்பில் போட்டுருங்க. ஒரு 6 மாதம் கழிச்சு இல்லை 3 மாதம் கழிச்சு அந்த வண்டியை நீங்கள் எடுக்கும்போது பேட்ரி டவுன் ஆகிருக்கும். நிறைய பார்ட்ஸ்லாம் வந்து டேமேஜ் ஆகிருக்கும். இதே மாதிரி தாங்க நம்ம லைஃபும். Consistency is the key to the success அப்படிங்கிறத மனசில் பதிய வச்சுக்கோங்க. வெற்றியின் ரகசியமே இதாங்க. உங்களுக்கான தேவையை பூர்த்தி செய்யணும்னா இதை ஃபாலோ பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கீழே இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங். Thank you to all. Thank you to universe.